கருவாழக்கரையில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கருவாழக்கரை கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்குட்பட்ட பல நூற்றாண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயம் உள்ளது. ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் குல தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. தினந்தோறும் மகா அபிஷேகம், சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் தொடர்ந்து தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டது. மேளதாள வாத்தியங்கள் முழங்க விரதம் இருந்த காப்பு கட்டிய பக்தர்கள் சக்தி கரகத்துடன் வீதி உலாவாக ஆலயம் வந்தடைந்தனர். ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குழியில் சக்தி கரகம் இறங்கியது. தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் ஸ்ரீ காமாட்சியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இரவு அம்மன் புஷ்ப பல்லக்கில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. தீமிதி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.